ஹலோ, சொல்லுங்க, என்னங்க என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் ராணி. நீங்களே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த தோட்டத்துக்குள்ள தண்ணி விட்டுட்டு கிடக்கேன். உங்க மாமா பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கா, உங்க மாமன் படுத்து தூங்கிட்டு கிடக்கா. ஏதோ சரி, அவன் தூங்கும் போது எல்லா வேலையும் முடிச்சா தானே உண்டு. அதை ஒவ்வொரு வேலையா பார்த்துட்டு கிடக்கீங்க. ஆமா, இப்ப தம்பிக்கு பரவாயில்லையா? கண்ணு முடிச்சு பாக்குறாரா, பேசுறாரா?
கண்ணு முழிச்சு பார்த்தாரு லைட்டா, ஆனா இன்னும் பேசல பாத்துக்க. எதுவும் வந்து மண்டையில அடிபட்டிருக்கல, அதனால கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான் இருக்கும்னு சொல்லியிருக்காவோ. மருந்து மாத்திரலாம் கொடுத்துட்டு இருக்கேன். பரவாயில்ல, முன்னை விட இப்போ உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல. நான் பார்த்துக்கிட்டு ஒரு 2 நாள் போல இருந்துட்டு வாரேன், சரியா?
அதுக்கு எனக்கு இருந்துட்டு வாங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, பாத்துக்கிடுங்க. நீங்க வந்துட்டீங்கன்னா அப்புறம் மருந்து மாத்திரை வாங்க போகணும்னா அவங்க யார் இருக்கா சொல்லுங்க. ஒரு 2 நாள்ல 3 நாள் போல இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எல்லாத்தையும் முடிச்சு மாப்பிள்ளை தம்பிக்கு உடம்பு நல்லா ஆனதுக்கு அப்புறமாட்டிக்கு வாங்க, சரிங்களா? எங்களை பத்திலாம் கவலைப்படாதீங்க, சரிங்களா?
சரி ராணி, நீ ஒரு சிங்க பெண்ணுன்னு எனக்கு நல்லா தெரியும். சிங்கமே வந்து உன் எதிரில் நின்னாலும் சிறுத்த மாதிரி சீறி பாய்ந்துட்டு அடிப்பேன்னு எனக்கும் தெரியும். உன்னைய நினைச்சு நான் எதுக்கு பயப்பட போறேன்னு சொல்லி, என்ன பசங்களை பார்க்காம தான் இருக்க முடியல. அவங்களும் என்னைய பத்தி கேட்டுட்டே இருப்பாளே.
ஆமாங்க, பூ மறைக்கு அப்பா எப்ப வருவாருன்னு கேட்டுட்டே கிடக்கா. அவ பள்ளிக்கூடத்துல வேற பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் கேட்க போறாங்களாம். பள்ளிக்கூடம் முடிய போதில்ல, அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வேற இருக்கு. நான் வந்து டான்ஸ் ஆட போறேன், அப்பா எப்ப வருவாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே கிடக்கா. இந்த 2 நாள் வந்துருவாருன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
அப்படியா? சரி, நானும் பார்த்துக்கிட்டு வாரேன். உடம்பெல்லாம் பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? போன வைக்கட்டுமா?
சரிங்க, பாத்து பத்திரம். அக்கா, பாட்டி வசதி. என்னக்கா என்ன பண்ணிட்டு இருக்க? தோட்டக்கலையா? ஆமாட்டி வசதி, வெய்ய காலம் ஆரம்பிச்சிச்சுல்ல, செடியெல்லாம் தண்ணி இல்லாம வாடி போயிருந்துச்சு, அதை தண்ணி விட்டுட்டு கிடந்தேன். மனசால நம்மளாலே தண்ணி குடிக்காம இருக்க முடியல. பாவம் மத்த வாயெல்லாம் சீவெல்லாம் என்ன பண்ணு சொல்லி, இது அதுகளுக்கெல்லாம் நாம தானே தண்ணியை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இப்பதான் இந்த கத்திரிக்காய் செடியெல்லாம் நல்லா கொத்து கொத்தா காய வச்சிருக்கு. ஒரு வேளை குழம்புக்கு சாயும்ல. இந்த மாதிரி சும்மா இருக்கிற இடத்துல ஏதாவது காய் செடி போட்டோம்னா நல்லா வளர்ந்து வந்துச்சுன்னா நமக்கு குழம்புக்கு கொஞ்சம் சாயம். நம்ம வீட்டுல இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை பார்க்க வேண்டியதா, வேற என்ன பண்றது? சரியா சொன்னக்கா. நான் கூட என் வீட்டுல வாசல் முன்னாடி பானையில தண்ணி வச்சிருக்கேன், ஏதாவது பறவைகளாம் வந்தா போனா குடிக்கிட்டுமுன்னு. நல்ல விஷயம் தாண்டி, அதுங்களுக்கு என்ன வாயா இருக்கு, தண்ணி வேணும் தாகமா இருக்கு குடுங்கன்னு சொல்லி கேக்குறதுக்கு நாம தான் அங்கங்க தண்ணியை ஊத்தி வைக்கணும். அதுக்கு வேணும்னா குடிச்சு விட்டு போவோம்ல. ஏற்கனவே மனுஷன் எனத்தால முக்காவாசி பறவை என்ன அழிஞ்சு போயிட்டே கிடக்கு. பாவம் ரோட்ல போற நாய் பறவைக்கெல்லாம் நாம தான் தண்ணியை கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும். நல்ல விஷயம் தாண்டி. இந்தா இன்னும் வீட்டுக்கு பின்னாடி எம்புட்டு இடம் காலி கிடக்கு பத்தியா? இதுல ஏதாச்சும் கீரை செடி, காய் செடி, வாழை செடின்னு போடலான்ட்டு இருக்கேன். வளர்ந்து வந்தா நம்ம வீட்டுக்கு ஒரு வேற வேலை குழம்புக்கு சாயும்ல. என்னங்க மணி 10 ஆக போகுது.
அதான் தெரியுதே, பார்த்தாலே தெரியும். அது வேற நீ 10 முறை சொல்லணுமா? இப்ப என்ன அதுக்கு?
ஐயோ அது இல்லைங்க, மணி 10 ஆகுது, இன்னும் அந்த பொண்ணு எந்திரிச்சு வரலையே. கல்யாணம் ஆகி புதுசா புது வீட்டுக்கு போனா அந்த வீட்டு மருமக என்ன பண்ணுவாவா? காலையில எந்திரிச்சு வாசல் சேர்த்து கோலம் போட்டு வீட்டுக்கு இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சு பெரியவங்களுக்கு காப்பி போட்டு கொடுத்து எவ்வளவு அன்பா நடந்துக்குவாங்க. ஆனா இந்த பொண்ணு 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு கிடக்கா. இதுதான் அவளுக்கு பழக்கமா என்னமோ தெரியலையே.
சரியா போச்சு. ஏட்டி, நேத்து தானே அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ளார இதை செய்ய அதை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு. இந்த பாரு, அவங்க இஷ்டப்படி அவங்க எப்படின்னா இருக்கட்டும். இதை செய்யணும் அதை செய்யணும்னு ஒரு நாள் நீ அதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காது. உன் வேலை என்னமோ அதை மட்டும் செய்யு. இம்மட்டு நாள என்னென்ன வேலை நீ செஞ்சுட்டு கிடஞ்சோ அந்த வேலையை செய்யி. புதுசா ஒருத்தி வந்த உடனே அவதான் எல்லா வேலையும் செய்யணும்னு எனக்கு நினைக்காத, புரிஞ்சுதா?
சின்ன சிசுக்கு அப்படி இப்படி இருக்கதான் செய்யும். 10 மணிக்கு எந்திரிச்சு வந்தா என்ன, 12 மணிக்கு எந்திரிச்சு வந்தேனே, சும்மா அதை விட குறைய சொல்லிட்டு கிடக்காத.
நான் ஒண்ணும் எந்த குறைய சொல்லலையே. அவங்க வீட்ல இருந்து வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருந்தாவுல, மறு வீட்டுக்கு போனோம்ல. அந்த பிள்ளை மத்தியானம் எந்திரிச்சு எப்ப சாப்பிட்டு எப்ப கிளம்புறது? ஒருவேளை அவங்க வீட்டுல இருக்கவங்க வந்துட்டாங்கன்னா என்ன செய்யுது, அதுக்காக சொன்னேன்.
கேட்டி அதெல்லாம் அவிகளுக்கும் நல்லாவே தெரியும் பாத்திக்கியா. வந்தா என்ன, வந்து நம்ம வீட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு சாவு காச்சுமா சாயங்காலம் கூட போகட்டுமே. இப்ப என்ன ஆயிட்டு போகுது சொல்லு பாப்பா.
சரி பச்சாமி, நான் ஒண்ணும் சொல்லல, விட்டுடுங்க. மாலா வாங்கக்கா. என்ன மாலா சாப்பிட்டியாலா? ஆ சாப்பிட்டுட்டக்கா. நீங்க வர நேரம் ஆச்சுன்னு சொன்னீங்களா, அதனால நாங்களே இட்லி அவிச்சு சட்னி அரைச்சு சாப்பிட்டுட்டோம். இன்னும் பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் தான் சாப்பிடல, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். என்னது இன்னும் அவங்க சாப்பிடாம கிடக்காங்க? சரியா போச்சு, அவங்க இன்னும் எந்திரிச்சாலும் இல்லைன்னு கூட தெரியல, ரூமை விட்டு வெளியே வரல. என்னது மதுராட்சி முடிஞ்ச இன்னும் ரெண்டு பேரும் எந்திரிச்சு வரலையா? என்ன இது? பா புகுந்த வீட்டுக்கு வந்தவா இப்படியே படுத்து தூங்கலாம்.
அடி என்னது இது, புதுசா கல்யாணம் ஆன சின்ன சிச்சுக்க அப்படி இப்படி இருக்கத்தானே செய்யா. பெரியவங்க நாம தானே அதிகாரத்தை பண்ணி நடந்துக்கணும். விடுக்க அதையே சொல்லிட்டு கிடக்கியா.
கல்யாணம் முடிஞ்சு முதல் ராத்திரி தான் முடிஞ்சிருக்கு, அதுக்கே அந்த அம்மாவால எந்திரிச்சு வர முடியலையா? இப்படி எல்லாம் இருந்தா என்னத்துக்கு ஆவறது? சரி விடுங்க. என்னமோ இங்க வருமால எனக்கு உடம்பு முடியல, முன்ன மாதிரிலாம் என்னால நிமிந்து வேலை செய்ய முடியல பாத்துக்க. ஆஸ்பத்திரிக்கு போறதுல இனிமேட்டு வீட்டு வேலைக்கெல்லாம் போனா உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டாவோ. அதனால இனிமேட்டு நான் இங்க வேலைக்கு வரதா இல்ல, வீட்டோடவே கிடக்கலாம்னே இருக்கேன். என் மவனும் அதுதான் சொல்லுதா, வேலைக்கெல்லாம் போகாதம்மா, வீட்டுலயே கடமா, நானே வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுக்கறேன்னு சொல்லுதா. இதுக்கு மேல நான் எப்படி வீட்டு வேலைக்கு போக முடியும்? உடம்புக்கு எனக்கு முடியலல்ல. நாளையிலேருந்து நான் வேலைக்கு வரமாட்டேன் சரியா? என்ன இப்படி திடீர்னு சொல்றியா?
அதான் அவங்களுக்கு உடம்பு முடிக்கலன்னு சொல்றாவுல. விடு பரவாயில்ல, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
உன் வீட்டுக்கு தான் மருமகன் ஒருத்தி வந்துட்டாள, இனிமேட்டு சமைக்கிறது துவைக்கிறதுன்னு அவ பாத்துக்கிடுவா. அப்புறம் என்ன உனக்கு சொல்லு பாப்போம். கூட மாடி நீ ஒத்தாசி இருந்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சாலும் முடிஞ்சு போகுது. நான் எதுக்கு ஒரு ஆள் வீணா வந்து வேலை செஞ்சுக்கிட்டு சம்பளம் கொடுத்துக்கிட்டு நான் வீட்டுல வந்து ரெஸ்ட் எடுப்பாங்களா? ஆமா, என்னத்த சொல்ல, இன்னும் அவ எந்திரிச்சே வரல, எங்க இருந்து அவ வேலை செய்வா? சரி விடுங்க, பாவம் உங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொல்றீங்க, பல வருஷமா இந்த வீட்டுல வேலை பாக்குறீங்க, பரவாயில்ல, இனிமேட்டு உங்க உடம்ப பாத்துக்கிடுங்க.
ஏதாச்சும் உதவி வேணா கேளுங்க சரிங்களா?
ஆ சரி தம்பி. எனக்கு என்னாச்சு அவளுக்கு இப்படி ரோட்ல பாடிட்டு தெரியா? முதல்ல அவளை போய் ஏத்திட்டு வாங்க.
அதான் இவன் என்ன இப்படி குமால போட்டுட்டு தெரியா?
தம்பி வாசல்ல நிக்காத, வா உள்ள வா.
என்னைய விடுங்க, என்னைய விடுங்க.
என்னது இது, தம்பி ஒரு மாதிரியா பேசுது, குடிச்சிட்டு வந்திருக்கா என்னன்னு தெரியலையே. என்னது குடிச்சு வந்துருக்கானா? இந்த பழக்கமே அவன்கிட்ட கிடையாதே. ஏய் தம்மாடி,
வாதிப்பதா புல வேலையே என் வாலிபத்தை நோகடிச்ச கேளியே.
எனக்கு என்ன பாத்துக்கிட்டே உட்காந்துருக்கீங்க? பாவம் அந்த அக்கா எவ்வளவு நேரம் அந்த பையனை புடிச்சு இழுத்துட்டு கிடப்பாவா, புடிக்க போய்.
இவன அடே யாரும் நினைச்சிட்டு உன் மனசுல
ஏங்க முதல்ல இவனை உள்ள கூட்டிட்டு போய் உன் மண்டையில தண்ணியை ஊத்துங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கிடுவான்.
அததான் பண்ணணும் போல இருக்கு. டேய் வாடா.
எம்மாடி மாலா, என்னம்மா இது? இந்த பிள்ளைக்கு இந்த பழக்கம்லாம் கிடையாது. கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட முழுசா முடியல, முதல் ராத்திரி தான் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளார இப்படி குடிச்சிட்டு வந்து குமார கொண்டு கிடக்கா, என்ன ஆயிருக்கும் தெரியலையே.
அதான் எனக்கும் தெரியலக்கா. நான் நினைச்சேன் இம்புட்டு நேரம் இவன் ரூமுக்குள்ள தூங்கிட்டு கிடக்க போல நினைச்சேன். பார்த்தா வாசல்ல இருந்து வரான். எப்ப வெளியே போனா எப்ப இது பண்ணானே தெரியலையே. சரியா போச்சு மாலா. ஒரு பையன் கல்யாணத்துக்கு முன்னாடி குடிச்சா அவன் காதல் தோல்வியில குடிக்கிறான்னு அர்த்தம். அதுவே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குடிச்சா அவன் வாழ்க்கையே தோல்வியில தான் குடிக்கிறான்னு அர்த்தம். மொதல் ராத்திரியில என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அதான் பிள்ளை பாவம் சோக்கமா இப்படி குடிச்சிட்டு வந்து பாட்டு பாடிட்டு ஆடிட்டு கிடக்கணும். பாத்துக்க மாலா, இப்படியே பார்த்து எது வந்தாலும் கண்டிச்சு வச்சிரு. நம்ம மாமா வாழ்க்கையே படிச்சில பாலா போயிட்டு பாத்துக்க. என்னக்கா இப்படி எல்லாம் சொல்றீங்க? பொண்ணு வீட்டுக்காரர் வேற நேரமாச்சு, இவ வேற இப்படி குடிச்சு விட்டு இப்படி அமக்கலை பண்ணிட்டு கிடக்கானே. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? மான மரியாதை போயிடுமே. ஆமா, அவங்க வீட்டு பொண்ணு வந்ததுனாலே நம்ம பையன் மனசு நோந்து போயிருக்குன்னு சொல்லுது. நீ இல்லைன்னா மான மரியாதை போனதுக்கு இந்த மாதிரி மொத நாளே இப்படி ஆயிருக்குன்னா கண்டிப்பா ஏதோ ஒண்ணு ஆயிருக்கு. என்னன்னு கண்டுபிடிச்சு முதல்ல தீர்த்து வை. நானாச்சும் இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தா உனக்கு சின்ன சின்ன ஐடியாவை எடுத்து சொல்லுவேன். ஆனா என்ன பண்றது, இப்ப நான் வரமாட்டேனே. இனி மட்டும் நீ தான் ஒத்தையில இருந்துட்டு எல்லாத்தையும் பாத்துக்கணும். முதல்ல போய் புள்ளிய பாருப்பா. என்னத்த சொல்ல, ஓ எப்படி இருந்த புள்ள இப்படி ஆயிட்டான் பாரு. என்ன இந்த அக்கா இப்படி சொல்லிட்டு போறாவோ? இவன் மனசு கஷ்டப்படுற அளவுக்கு அப்ப நேத்து ராத்திரி என்ன நடந்திருக்கும் தெரியலையே.
ஆராரிரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ.
அட சின்ராசு பியார குழந்தைய கையில வச்சுக்கிட்டு பேசிட்டு கிடக்கானே, யாரும் இல்லாம தான் கிடக்கு. பியார குழந்தைய கண்ணுல காட்டுவானே? சரி கேட்டு பாப்போம். சின்ராசே, வா சின்ராசே.
ஐயோ, இவங்க எதுக்கு நம்மள கூப்பிடறாங்கன்னு தெரியலையே.
சின்ராசே, குழந்தைய எங்க கொஞ்சம் கொண்டாப்பா, நான் பாத்துட்டு தாரேன். கொஞ்ச நேரம் நானும் கொஞ்சிட்டு தாரேன்.
என்னது குழந்தையா? எதுக்கு என் பொண்டாட்டி என்ன கொலை பண்ணி போடுறதுக்கா? அந்த கதையே வேணாம்.
ஏப்பா அப்படி சொல்லுதே? அம்மாவுக்கு ஆசையா இருக்குப்பா, குழந்தைய பார்க்கணும், தூக்கணும், கொஞ்சம் விளையாடணும்னு. இங்க பாருப்பா, ஆயிரம் இருந்தாலும் என் பியார குழந்தைய பார்க்காம பேசாம என்னால இருக்க முடியாது பாத்துக்க. குழந்தைய கொண்டாப்பா ப்ளீஸ்ப்பா, கொஞ்ச நேரம் நான் வச்சுட்டு கொடுத்துருந்தப்பா.
என்ன இவங்க இப்படி கெஞ்ச ஆரம்பிச்சுட்டாவோ? யாரும் இல்ல, அம்மா வேற ஆசைப்படுது. சரி குழந்தைய கொண்டு போய் காட்டுவோமா?
கொஞ்ச நேரம் குழந்தைய வச்சிருக்கப்பா, கொண்டாப்பா, தயவு செஞ்சு கொஞ்சம் கொண்டாப்பா.
சரி சரி இருக்க வார. யாரும் இல்ல, சின்ன பொண்ணு குளிச்சுட்டு வரதுக்குள்ள குழந்தைய கொண்டு போய் கொடுத்துட்டு சட்டுன்னு தூக்கிட்டு வந்துருவோம். இல்லாட்டி இவ பார்த்தானே பியாட்டம் ஆடிடுவா இல்லையா?
கொண்டாப்பா கொண்டா, என் பேர குழந்தைய கொண்டா. அடடே, என் செல்ல பேராண்டி, தங்க பேராண்டி, யார் வந்திருக்க பாரு. ஆயக்கிட்ட இருக்கீங்களா? சிரிக்க சிரிக்க சிரிக்க. ஆயா எப்பவோ கூட அன்பா பேசிக்கிட்டே கிடக்கணும், உன் கூட விளையாடிட்டே கிடக்கணும், சிரிக்கிட்டே கிடக்கணும்னு ஆசையா கிடக்குறேன். ஆனா உங்க அப்பா உன்னை கண்ணில கூட காட்ட மாட்டேங்க பாத்துக்க, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே கிடக்கா.
என்னது குழந்தைய கண்ணுல கூட காட்ட மாட்டேங்கிறா? அது சரி, என் பொண்டாட்டி கண்ணுல படாம குழந்தைய கொண்டாந்து உன் கையில கொடுத்துருக்கே, நீ என்ன இப்படி சொல்ற? ஏம்மா இந்த பாருமா, இதுல கொஞ்சம் கூட சரி இல்லை பாத்துக்கியா. என் பொண்டாட்டி பார்த்தோன்னா பெரிய பிரச்சனை ஆயிப்படும். ஏற்கனவே அவ செம கோபத்துல கிடக்கா. சட்டுப்புட்டுன்னு குழந்தைய பார்த்துட்டு குடு. ஏதோ நீ பாவமா கேட்டிருந்தா தூக்கியாந்தி பார்த்தல, குழந்தைய கொண்டா நான் போறேன்.
ஏன்டா சிட்ராசு இப்படி பண்ணுது? உன் குழந்தைய கையில வாங்கும் போது நான் மொத முதல்ல உன்னைய கையில தூக்கணும்ல, அந்த மாதிரி கிடக்கு பாத்துக்க. உன்னைய குழந்தைய என் கையில தூக்கி வச்சிருக்கிறது, இப்போ உன் குழந்தைய தூக்கி வச்சிருக்கி. இந்த பாக்கிய கிடக்காதல நான் எப்படி நாள் பாத்துட்டு கிடந்திருப்பேன் தெரியுமா? ஒவ்வொரு பாட்டிகளும் தாத்தாக்களும் என்ன ஆசைப்படுதோ சொல்லு பாப்போம். அவங்களுக்கு சாப்பாடு மருந்து மாத்திரை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பேர குழந்தைக்கிட்டே அவங்க கூட பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாலும் நேரம் போயிட்டு தெரியும். உடம்புல என்ன வியாதி இருந்தாலும் சரியாயிடும் பாத்தீங்க. ஆனா நீங்க என்னைய ஒதுக்கியே வச்சிருக்கீங்களே. என் பேர குழந்தைய நானே வச்சுக்கணும்னு ஆசையா கிடக்கு பாத்தீங்க. நானே வச்சுக்கிறேன்டா, என்னைய விட்டுடுங்க சரியா?
இங்க பாருமா, சின்ன பொண்ணுக்கு இதெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஏட்டா சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு அவளை பத்தியே பேசிட்டு கிடைக்க. உன் அம்மா காரியம் உனக்கு முக்கியமா தெரியலையா?
ஆமா, இப்போ ஒண்ணு சேர்ந்த மாதிரி சொல்வீங்க, அப்புறம் நாலு பிள்ளை சண்டைன்னா நான் தான் உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு சாவணும். இதெல்லாம் கொஞ்சம் கூட சரிப்பட்டு வராது பாத்தீங்க. ஏதோ குழந்தைய பாக்கணும்னு சொன்னியா, பாத்தியா, விட்டுடு. அதோட சின்ன பொண்ணு பாக்குறதுக்கு முன்னாடி நான் குழந்தைய தூக்கிட்டு போகணும், இல்லாட்டி அவ சண்டை போடுவா பாத்துக்கியா.
வயசான காலத்துல இந்த கிழவு கட்டு உன் குழந்தையோட பாத்துக்கிட்டு கடைசி காலத்தை ஓட்டலான்னு பார்த்தா அதுக்கு ஒரு வாய்ப்பு தர மாட்டேங்கல. ஏட்டா இப்படி படுதீங்க? இனிமேட்டு நான் சண்டைலாம் போட மாட்டோம்டா. நம்ம எல்லாம் சமாதானமா ஒன்னா ஒரே வீட்டுல சந்தோஷமா வாழலாம்ல.
போதும்மா, இந்த டைலாக்கை கேட்டு கேட்டு அழுத்து போச்சு பாத்துக்க. 5-6 முறை நீ இதே மாதிரிதான் சொல்லி சொல்லி அப்பப்ப சண்டை போட்டுட்டு கிடக்க. என்னால அந்த சண்டையை சமாளிக்க முடியல. இங்க பாருமா, தண்ணி கொடுத்து இருக்கிறதே பெஸ்ட் பாத்திக்க. நாங்க தனியா கிடக்கோம், நீ தனியா கிடக்க. உனக்கு எப்ப பார்க்கணும் தோணுதோ அப்ப வந்து பாரு. நான் எங்களுக்கு தோன்றப்ப நாங்க வந்து பார்க்கோம். அதுதான் உங்களுக்கு நல்லது பாத்திக்க. மாமியாரும் மருமகளும் ஒன்னா இருந்துகிட்டு புருஷன்காரன் மாட்டிக்கிட்டு முடிக்க முடியாது. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியா வராது. அவங்க அவங்க அவங்கவுங்க போக்குல விட்டாதியா அவங்கவுங்க வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். ஒன்னா வாழ்ந்தாதான் நல்ல வாழ்க்கைன்றது கிடையாது. தனித்தனியா வாழ்ந்தாலும் நல்ல சந்தோஷமா வாழணும், அதுக்கு பேர் தான் வாழ்க்கை.
அந்த அளவுக்கு இல்லைன்னா கொடுமைக்காரியா கிடக்கு. ஏட்டா இப்படி படுது? ஒரு குழந்தை கூட கண்ணுல காட்ட மாட்டேங்கியோ. உன் பொண்டாட்டிக்காரி என்னைய பார்த்த உடனே உள்ள தூக்கிட்டு ஓடிதான் பாத்துக்க, குழந்தைய மூஞ்சி மூடிக்கிட்டு. அவன் ஆட்சிக்காரி அதுக்கு மேல என் கண்ணுல என்னமோ குழந்தைய காட்டக்கூடாது, நான்லாம் வந்து கொல்லி கண்ணு அப்படின்ற மாதிரி பேசுதா பாத்துக்க. என் கண்ணு பட்ட குழந்தைக்கு என்ன ஆயிடுமோ தெரியல அப்படின்னு சொல்லுதா. இதெல்லாம் கேட்க முடியல. இலே குழந்தைய கொண்டாந்து அடிக்கடிக்கு நீயாச்சும் காட்டிட்டு போல, அப்பதான் நான் சந்தோஷமா இருப்பேன். இதுக்காக தான் இல்ல உன் வீட்டுக்கு வந்திருக்கவே நான் குடி வந்திருக்கேன். இப்போ குழந்தையே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கடலே காட்ட மாட்டேங்கிறதா என்னல அர்த்தம்?
என்னங்க?
சின்ன பொண்ணு, நீயா? நீ எப்ப வந்த?
கொஞ்ச நேரம் குழந்தைய பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு குளிக்க போனேன். அது ஒரு குத்தமா? குழந்தைய கொண்டாந்து இப்படி கண்டவங்க கையில கொடுத்து வச்சிருக்கீங்க.
யார பார்த்து நீ கண்டவன சொல்லுத?
வேற யார? எல்லாம் உங்களை பார்த்துட்டியா? இந்த பாருங்க, எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தோம் குழந்தைய கொண்டாந்து இங்க கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு எவ்வளவு குழப்பம் சொல்லுங்க பாப்பா.
அது வந்து சின்ன பொண்ணு ஒரு 5 நிமிஷம் குழந்தைய பார்த்துட்டு குடுக்குறேன்னு சொல்லி அழுதாங்க. அதனால.
ஆமா ஆமா, அழுது அப்படியே பாவம் போல நடிப்பாங்க. அதை அப்படியே நீங்களும் நம்பிட்டு கலப்பீங்க. பல முறை உங்களுக்கெல்லாம் என்ன சொன்னாலும் உங்க புத்திக்கு உரைக்கவே உரைக்காது. அப்படித்தானே? யார் அழுதாலும் உடனே அவங்க அப்பாவின்னு ஆகிடாது. இதை பாருங்க, நீ கேட்காம என் குழந்தைய கொண்டாந்து இது மட்டும் அவங்க கிட்ட இவங்க கிட்ட அட்டாச் கொடுத்தீங்க, அப்புறம் நான் பொல்லாத ஆகிப்படுவேன். குழந்தை கொடுங்க முதல்ல. வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு இருக்கு.
போச்சு, வீட்டுக்கு போனா பொழந்து கட்ட போறா.
நான் தான் முதல்ல சொன்னோம்ல, குழந்தைய கொண்டாந்து குடுமா, நான் சீக்கிரமா போறேன்னு. இப்ப பாரு, வீட்டுக்கு போனா என்னைய பொழந்து கட்ட போறா. ஏன் உங்ககிட்ட குழந்தைய கொடுத்தேன்னு என் பொண்டாட்டி என்னைய பார்த்து கேள்வி கேட்க போறா.
அடே, அவ கேள்வி கேட்டா நீ ஏன்டா அமைதியா இருக்க? எங்க அம்மாட்ட தானே குழந்தை கொடுத்தி, அவங்களுக்கு தூக்குறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு அவகிட்ட சொல்லு. நீ அமைதியா இருந்தனா அவளும் எல்லாத்துக்கும் ஆமா சாமி ஆமா சாமின்னு நீ அவ பேசுறதெல்லாம் நீ ஆமா சாமின்னு தான் போட்டு கிடக்கணும் பாத்துக்க. இந்த பாரு, நீ எங்க அம்மாக்கு எல்லா உரிமையும் கிடக்கு, குழந்தை நான் தூக்கிட்டு போவேன் தூக்கிட்டு வருவேன், அது கேட்கறதுக்கு உனக்கு எந்த உரிமை இல்லைன்னு நீ பேசு. அவ குழந்தைக்கு அம்மானா நீ குழந்தையோட அப்பாமுலா, உனக்கு எல்லா உரிமையெல்லாம் கிடக்கு. அவங்க ரொம்ப தான் ஓர பேசுதா. உன் பொண்டாட்டி என்னை பார்த்து கண்டுபிடி சொல்லுதா. ஆனா நீ வாயை முடிக்கிட்டு பேசாம கம்முன்னு கிடக்கல. இதுக்காக நான் உன்னை 10 மாசம் சுமந்து பெத்த சொல்லு பாப்போம். உனக்கு வேண்டதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு நீ நல்லா இருக்கணும்னு உன் வாழ்க்கையில நான் எல்லா விஷயத்தையும் நல்லா பண்ணேன். ஆனா நீ எனக்கு நல்ல பேரெல்லாம் வாங்கி குடிக்க உன் பொண்டாட்டி என்னை பார்த்து கண்டுபிடி சொல்லுதாலே. பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டாலே போதும்ல, நாங்கெல்லாம் பொல்லாதவங்களா ஆயிப்படுவோம், உங்களுக்கு பிடிக்காதவங்களா ஆயிப்படுவோம், ரோட்டில் போட கண்டவங்களா ஆயிப்படுவோம். அப்படித்தானே? கையில 10 பைசா காசு இல்லைனாலும் என் பையன் நல்லா இருக்கணும்னு அவனுக்காக ஒன்னொன்னா பார்த்து பார்த்து செஞ்சோம்னே. கடைசியில இப்போ உனக்கு என்னைய பார்த்தாலே பிடிக்காம போயிடுச்சு பத்தியா? அப்படித்தானடா? சொல்லுடா. ரோட்ல இருக்கிற நாய் கூட தான் குட்டி மேல அவ்வளவு பாசமத்தே கடிக்கு. ஆனா உனக்கு தாய் பாசனம் ஒண்ணு இல்லவே இல்லை. அப்படித்தானடா? நீ ஒரு குழந்தைய தானே பெத்து வச்சிருக்கே. உன் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒண்ணு உன்னால தாங்க முடியுமா சொல்லு பாப்போம். அதே மாதிரி தானே என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா என்னால தாங்க முடியாம இருந்துச்சு. உன் வாழ்க்கை கெட்டு போக கூடாதுன்னு தான் நான் சில விஷயத்தை பண்ணேன், உன்னை கேட்காமலே பண்ணேன். ஆனா அதுவே உனக்கு இப்படி ஒரு கேள்வி கேட்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திச்சுல்ல.
ஆமா ஆமா, ஒரு நிமிஷம் அழுவாதீங்க. ஐயோ கடவுளே, எங்க அம்மா இப்படி அழுவுறத பார்த்து எனக்கு அழுகையா வருது. அம்மா ஒரு பக்கம், கட்டின பொண்டாட்டி ஒரு பக்கம், கடைசியில நான் தான் நடு தெருவுல நின்றுட்டு கிடைக்க. குழந்தைய கொடுத்தா இவ திட்டுறா, குடுக்கலன்னா எங்க அம்மா கத்துறா. இப்ப என்ன செய்ய? ஆ?